ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் சாவித்திரி பேசுகிறேன். இன்றைக்கி வீடியோவில் மாதம் முழுசும் ஃபேமிலியை ரன் பண்ணுறதுக்கு ஆகிற செலவுகளை நான் எப்படி மேனேஜ் பண்ணுறேன், அந்த செலவுகள்லேருந்து நான் எப்படி சேவ் பண்ணி மாதம் முழுசும் என் கையில் பணம் இருக்கிற மாதிரி நான் பார்த்துக்கிறேன் அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி money saving, gold saving, டெப்ட் ப்ராப்ளம் வீடியோலாம் போட்டிருக்கேன். அந்த வீடியோவும் அட்டாச் பண்ணுறேன், பாருங்கள். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா என் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம வீடுகளில் வந்து மாதம் கிராசரி வாங்குறதுக்கு பணத்தை ஒதுக்குற மாதிரி வார செலவுகளுக்கான பணத்தை நிறைய ஃபேமிலியில் ஒதுக்கிறது இல்லை. அதனால தான் நமக்கு மாத கடைசியில் பற்றாக்குறை, கையில் பணம் இல்லாத சுச்சுவேஷன் வருது. நம்ம என்ன பண்ணணும்னா, சேல்ரி வந்த உடனே வார செலவுகளுக்கான பணத்தை எடுத்து வைக்க ஆரம்பிக்கணும். நம்ம எப்படி எடுத்து வைக்கலான்னா, இந்த மார்ச் மாதம் வந்து எத்தனை வாரம், அதாவது சண்டே எத்தனை வருதுன்னு பாருங்கள். மெயினாக சண்டே 4 சண்டேன்னா 4 வாரத்துக்கான பணத்தை எடுத்து வைக்கணும். 5 சண்டேன்னா 5 வாரத்துக்கான பணத்தை எடுத்து வைக்கணும். அப்படி எடுத்து வைக்கும் பொழுது ஒவ்வொரு வாரத்துக்கான செலவுகளுக்கான பணத்தை எடுத்து நம்ம செலவு பண்ணலாம். மாதம் முழுசும் நம்ம கையில் பணம் இருக்கும். இது மாதிரி வந்து நான் என்ன பண்ணுவேன்னா, கவரில் போட்டு வச்சிருவேன். மாத தொடக்கம் இப்போ மார்ச் மந்த்து சேல்ரி வாங்கிக்கிட்டு வந்தாங்க இல்லையா, அந்த சேல்ரியிலேருந்து இந்த மாதம் முழுசும் எத்தனை வாரம் இருக்குன்னு பார்த்து 4 வாரம்னா 4 வாரத்துக்கான பணத்தை எடுத்து வச்சுருவேன். 5 வாரம்னா 5 வாரத்துக்கான பணத்தை நான் இது மாதிரி கவரில் போட்டு எடுத்து வச்சுருவேன். இந்த பணத்தை நம்ம எப்படி மேனேஜ் பண்ணுறோமோ அதை பொறுத்து தான் நம்மளால் பணத்தை சேவ் பண்ண முடியும். இப்படி எடுத்து வச்சுட்டு நம்ம அந்த பணத்தை எப்படி எடுத்து மேனேஜ் பண்ணால் நம்மளால் சேவ் பண்ண முடியும்னு நம்ம கடைசியாக பார்க்கலாம். இப்போது எங்கள் வார செலவுகளுக்கு நான் எப்படி பணத்தை ஒதுக்குறேன் ஒவ்வொரு செலவுகளுக்குன்னு பார்க்க போகிறோம். வார செலவுகள், நான் என் ஹஸ்பண்டு ஒரு குழந்தை, எங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மாதம் 2800 ரூபாய் தான் ஆகும். இந்த நியூ இயர்லேருந்து 5 வாரத்துக்கு பணத்தை எடுத்து வைக்க ஆரம்பிச்சிட்டேன். ஒரு வாரத்துக்கான பணத்தை நான் சேவிங்ஸாக வைக்கிறேன். 4 வாரம் தான் இருந்துச்சுன்னா 5வது வாரத்துக்கான பணத்தை நான் சேவிங்ஸாக எடுத்து வைக்கிறதுக்கு இந்த வருஷத்துலேருந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வார செலவுகளுக்கான பணத்தை எடுத்து வைக்கும் பொழுது அந்த மாதத்தில் 4 வாரம் இருந்தாலும் 5 வாரத்துக்கான பணத்தை எடுத்து வச்சிங்கன்னா ஒரு வாரத்துக்கான பணம் நம்மளுக்கு சேவிங்ஸாக இருக்கும். நானும் அதே மாதிரி தான் எடுத்து வைக்க ஆரம்பிச்சிட்டேன். போன வருஷம்லாம் பார்த்திங்கன்னா நான் வந்து 4 வாரத்துக்கான பணம் 2800 ரூபாய் எடுத்து வச்சுருவேன். நாங்கள் இப்போ பூனேயில் இருக்கோம், அதனால் கொஞ்சம் எக்ஸ்பென்சஸ் அதிகமாக இருக்குது. இதுவே நம்ம சென்னையில் இருந்தால் 2000 ரூபாய் தான் ஆகும். இதுவே வந்து அவுட்டர் சென்னைனா 1500 ரூபாய் தான் நம்மளுக்கு மாதம் முழுசும் வார செலவுகளுக்கு ஆகும். நம்ம வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா வெஜிடபிளுக்கு நாங்கள் ஒரு வாரத்துக்கு 200 ரூபாய் செலவு பண்ணுவோம். 4 வாரத்துக்கு பார்த்திங்கன்னா 800 ரூபாய். வெஜிடபிளுக்கு மட்டும் மாத தொடக்கத்திலே எடுத்து வச்சுருவோம். ஃப்ரூட்ஸுக்கு ஒரு வாரத்துக்கு 100 ரூபா, 4 வாரத்துக்கு 400 ரூபா எடுத்து வச்சுருவேன். நான்வெஜ்ஜுக்கு 300 ரூபா ஒரு வாரத்துக்கு, 4 வாரத்துக்கு 1200 ரூபா. நான்வெஜ்ஜுன்னு பார்க்கும்பொழுது எக்கும் அதோடவே சேர்த்தே நான் வாங்கிடுவேன். ஸ்நாக்ஸு ஒரு வாரத்துக்கு 100 ரூபா, 4 வாரத்துக்கு 400 ரூபான்னு நாங்கள் எடுத்து வச்சிரோம். ஆக மொத்தம் பார்த்திங்கன்னா டோட்டலாக எனக்கு வந்து 2800 ரூபா வரும். ஒரு வாரத்துக்கு 700 ரூபா. இது மாதிரி நம்ம ஒரு வாரத்துக்கு 700 ரூபா ஆனால் 700 ரூபா, எங்களுக்கு 700 ரூபா ஆகுது. உங்களுக்கு எவ்வளோ ஆகுமோ அந்த அமௌண்ட்டை நீங்கள் எடுத்து இது மாதிரி மாத தொடக்கத்திலே எடுத்து வச்சிடணும். அப்படி வச்சா மட்டும்தான் நம்மளுக்கு மாதம் முழுசும் கையில் பணம் இருக்கும். இப்போ இந்த 700 ரூபாவை நம்ம எப்படி எடுத்து செலவு பண்ணி நம்ம செலவுகளும் பார்த்துக்கிட்டு சேவிங்ஸும் பண்ணலாம் அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. வார செலவுகளுக்கான பணத்தை நான் எப்படி மேனேஜ் பண்ணி சேவ் பண்ணுறேன் அப்படின்னா, அந்த வாரத்துக்கான பணம் 700 ரூபான்னா 700 ரூபா மட்டும் நான் சாட்டர்டே ஆனால் ஈவினிங்காக நானும் என் ஹஸ்பண்ட் எங்கள் பாப்பா 3 பேரும் எடுத்துக்கிட்டு கடைக்கு போவோம். அதோடு வந்து பார்த்திங்கன்னா பேகும் கம்பல்சரி எடுத்துகிட்டு போவேன். ஏன்னா பேகுக்கும் நம்ம தனியாக பணம் கொடுக்க வேண்டியதாக வரும். அதனால் பேகை கொண்டு போவேன். நான் வந்து சின்ன ஷாப்புக்கெல்லாம் போக மாட்டேன், பெரிய ஹோல்சேல் ஷாப்புக்கு போயிடுவேன். அது மாதிரி ஹோல்சேல் ஷாப்புக்கு போகும் பொழுது மட்டும்தான் நம்ம பட்ஜெட் எவ்வளோ போடுறோமோ அதுக்குள்ளே நம்மளால் வாங்கிக்கிட்டு வர முடியும், பணமும் சேவ் பண்ண முடியும். சின்ன சின்ன கடைக்கு போனோம்னா அங்கே வந்து ரேட்டு அதிகமாக இருக்கும். நம்ம வந்து போட்ட பட்ஜெட்டை விட எக்ஸ்ட்ரா ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. அதனால் பெரிய ஷாப்புக்கு போய் நான் ஹோல்சேல் ஷாப்பில் காய்கறி வாங்கிக்கிட்டு வருவேன். அதுவும் வந்து ஃப்ரூட்ஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா நான் 100 ரூபா பட்ஜெட்னால் 100 ரூபாய்க்கு எத்தனை ஃப்ரூட்ஸ் வரும்னு பார்ப்பேன். 3 ஆப்பிள்னால் 3 ஆப்பிள், அதோட மாதுளம்பழம் வந்துச்சுன்னா அதையும் வாங்கிக்கிட்டு வருவேன். ஸ்நாக்ஸுக்கு அதே மாதிரி தான், 100 ரூபான்னா 100 ரூபாய்க்கு எத்தனை ஸ்நாக்ஸ் வரும், 100 கிராம் 100 கிராம் 4 ஸ்நாக்ஸ்னால் 4 வாங்கிட்டு வருவேன், 5ன்னா 5 வாங்கிக்கிட்டு வருவேன். இந்த ஸ்நாக்ஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா எங்கள் அப்பார்ட்மெண்ட்டுக்கு பக்கத்துலேயே சந்தை போடுவாங்க வாரமானால், அந்த சந்தையில் போய் தான் வாங்கிக்கிட்டு வர்றது. அதனால தான் பேக்கிங் அது மாதிரி இருக்குது. இதோடு பார்த்திங்கன்னா நான்வெஜ் எப்படி வாங்கிக்கிட்டு வருவான்னா, அந்த வாரத்துக்கு எத்தனை முட்டை எங்கள் 2 பேருக்கு தேவைப்படும், எனக்கும் என் ஹஸ்பண்டுக்கும், பாப்பாவுக்கு எத்தனை தேவைப்படும், 10ன்னா 10 வாங்கின்னு வந்துடுவேன் சிக்கன் கடையிலே. ஏன்னா வந்து நம்ம சிக்கன் ஷாப்லேயே வாங்கினா தான் குறைவான ரேட்டுக்கு முட்டை கிடைக்கும். வெளியிலலாம் வாங்கினா அதிகமாக இருக்கும்னு சொல்லிட்டு சிக்கன் வாங்கினா அதோட முட்டையும் சேர்த்து ஒரே ஷாப்பில் வாங்கிக்கிட்டு வருவேன். இதனால் வந்து நம்மளுக்கு குறைவாகவும் கிடைக்கும். அந்த வாரத்துக்கு என்ன சமைக்க போகிறேன், என்னென்ன வேணும் காய்கறின்னு மட்டும் பார்த்து 4 காய்னா 4 காய் தான் வாங்குவேன். தக்காளி எவ்வளோ இருக்குது, வெங்காயம் எவ்வளோ இருக்குதுன்னு ஃபஸ்ட்டே நான் வீட்டில் செக் பண்ணிக்கிட்டு போவேன். ஏன்னா வந்து எக்ஸஸாக வாங்கி வச்சா ஃப்ரிட்ஜில் வச்சு ரொம்ப நாள் நம்ம சாப்பிடவும் கூடாது. அதனால் வந்து நான் வாரமானால் இது மாதிரி தான் அந்த 700 ரூபாவை கொண்டு போய் தான் நான் வாங்கிக்கிட்டு வருவேன். அதிலே வந்து பணம் சேவ் ஆகும் எனக்கு. அந்த சின்ன சின்ன பணத்தெல்லாம் என்ன பண்ணுவேன்னா உண்டியலில் போட்டு வச்சுருவேன். லாஸ்ட்டாக நான் காட்டுறேன் எந்த உண்டியலில் சேவ் பண்ணுறேன்னு சொல்லிட்டு.
அது மாதிரி சேவ் பண்ணி வச்சிடும். ஒரு வாரம் வந்து சிக்கன் வேணான்னு நாங்கள் இருப்போம். ஏன்னா வந்து ஒரு சில வாரத்தில் உடம்பு சரியில்லாத வரும். அது மாதிரி சுச்சுவேஷன்லலாம் நாங்கள் என்ன பண்ணுவோன்னா அந்த 300 ரூபாவை எடுத்து அதே கவரில் போட்டே வச்சிருவேன். அதையும் நான் காட்டுறேன். நாங்கள் இங்கே பூனே வந்ததுலேருந்து மில்க் பேஸ்கெட்டுன்னு ஒரு ஆப் இருக்குது. இந்த ஆப்பில் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு நம்மளுக்கு 7 நாள் பால் ஃப்ரீயாக கொடுப்பாங்க. அதுவும் நம்மளுக்கு காலையில் வெடிகாலமே 7 மணிக்குள்ளெல்லாம் வந்துடும். எதனா ப்ரெட்டெல்லாம் வாங்கினா கூட ஃப்ரெஷ்ஷாக இந்த ஆப்பில் போட்டால் நம்ம வீட்டுக்கே எடுத்துன்னு வந்து போட்டுருவாங்க. அதனால் வந்து பாலெல்லாம் இது மாதிரி தான் நாங்கள் வாங்கிறது. வார செலவுகளெல்லாம் நான் இப்படி தான் மேனேஜ் பண்ணி மீதி சேவ் ஆகிற அமௌண்ட்டெல்லாம் இந்த உண்டியலில் போட்டுக்கிட்டே இருக்கேன். போன வருஷம் ஜூன் மந்த்து ஸ்டார்ட் ஆனது இந்த உண்டியல் சேவிங்ஸை இப்போவும் நான் சேவ் பண்ணிக்கிட்டே இருக்கேன். ஊருக்கு போகும்போது உடச்சி அதில் எவ்வளோ இருக்கிற பணம் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம் அப்படின்றதுக்காக. இது மாதிரி வந்து நீங்களும் உங்கள் வார செலவுகளை அந்தந்த பணத்தை எடுத்து அந்தந்த செலவுகளை பார்த்துட்டு செலவில் மீதி ஆகிற பணத்தை நம்ம வேஸ்ட் பண்ணாமல் இது மாதிரி உண்டியலில் சேவ் பண்ணிக்கிட்டே வரலாம். அது மட்டும் இல்லாமல் ஒரு வாரம் வந்து நம்ம நான்வெஜ் வாங்க மாட்டோம். அப்படி வாங்காத பட்சத்தில் நம்மளுக்கு 300 ரூபாய் சேவ் ஆகும். அந்த சேவிங்ஸ் எல்லாம் கூட இதே கவர்லேயே நான் போட்டு வச்சிருவேன். இப்படி போட்டு வைக்கும் பொழுது அந்த பணத்தை எடுத்து செலவு பண்ண மாட்டேன். நான் ஏதாவது போஸ்ட் ஆஃபீஸில் போடணுமா அல்லது வந்து ஏதாவது நகை வாங்கணுமா அந்த டைமில் அந்த பணத்தையும் ஆட் பண்ணி வாங்கிடுவேன். இப்படி தான் வந்து என்னுடைய செலவுகளை நான் மேனேஜ் பண்ணி பணத்தை சேவ் பண்ணுறேன். நீங்களும் இது மாதிரி வார செலவுகளை மேனேஜ் பண்ணி சேவ் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா என் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.